ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி பற்றியும் அவர் கோலியை விட கேப்டன்சியில் பெட்டராக இருக்கிறதுக்கான காரணங்கள் பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். சமீப காலமாக ரோஹித் சர்மா தனக்கு கிடைக்கிற கேப்டன் வாய்ப்பை வந்து பயன்படுத்தி ஒவ்வொரு வாய்ப்பிலையும் வந்து அதை நிரூபிச்சுட்டு வர்றாரு. இவருடைய கேப்டன்சி திறன் எதன் மூலமாக வெளிப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஐபிஎல்னால தான். அதாவது வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டன் அவர் வந்து 2013, 2015, 2017 என 3 முறை ஐபிஎல் கோப்பைகளை மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வென்று கொடுத்திருக்காரு. இவர் வந்து ஐபிஎல்ல வந்து களவியூகம், பவுலிங் சுழற்சி, வீரர்களை பயன்படுத்தும் விதம், வீரர்களை கையாளும் விதம், பொறுமை, நிதானம் என கேப்டன்சியில் கோலியை விட கலக்கிறாருன்னு தான் சொல்லணும். அதாவது கோலி ஆடாத போட்டிகளை பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய கேப்டனாக பொறுப்பேற்று அதுலேயும் வந்து சிறப்பாக செயல்பட்டு இந்திய அணிக்கு வெற்றி பெற்று கொடுக்கிறவராக தான் இருந்திருக்காரு ரோஹித் சர்மா. ஆசிய கோப்பையை வென்ற பிறகு அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு. இந்திய அணியின் நிரந்தர கேப்டனாக பொறுப்பேற்றுக் கொள்ள பணித்தால் அதை ஏற்று கேப்டனாக செயல்பட தயாராக இருப்பதாகவும் வெளிப்படையாக அதிரடியாக தெரிவித்தார். இதில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இந்திய அணியின் கேப்டனாக செயல்பட முழு தகுதியுடன் தான் சொல்லணும். கோலியை விட கேப்டன்சி திறன் ரோஹித் அதிகமாக இருக்குது. அதை பல தருணங்களில் களத்தில் அவரது செயல்பாடுகள் மூலமாக நம்ம அறிஞ்சிக்க முடியுது. இந்நிலையில் வந்து சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து 37 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்த சீசனில் இரண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. முதலில் பேட்டிங் ஆடிய மும்பை இந்தியன்ஸ் அணியில் முதல்ல விக்கெட்டுகள் விழுந்தாலும் சூரியகுமார் யாதவ் மற்றும் குருணால் பாண்டியன் பொறுப்பான பேட்டிங் மற்றும் கடைசி நேரத்தில் ஹர்திக் பாண்டியா பொல்லார்டின் அதிரடியான பேட்டிங்னால 170 ரன்கள் எடுத்தாங்க. அடுத்தது 171 ரன்கள் வெற்றி இலக்குடன் களமிறங்கிய சிஎஸ்கே அணி முதல் 3 விக்கெட்டுகளை வந்து விரைவில் இழந்துட்டாங்க. அடுத்தது வந்து தோனி, கேதார் ஜாதவ் பார்ட்னர்ஷிப் அமைச்சு சிறப்பாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அவங்களால வந்து அந்த இலக்கை வந்து விரட்ட முடியலன்னு தான் சொல்லணும். 133 ரன்கள் மட்டுமே அடித்ததால் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டியில் வந்து ஸ்பின்னர் ராகுல் சஹார் மும்பை இந்தியன்ஸ் அணியில் எடுக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவருக்கு வெறும் 2 ஓவர்கள் மட்டுமே வீச வாய்ப்பளிக்கப்பட்டது. அதே போல் பார்த்தீங்கன்னா குருணால் பாண்டியன் வெறும் 2 ஓவர்கள் மட்டும்தான் வீசினார். மும்பை இந்தியன்ஸ் அணி சார்பில் வெறும் 4 ஓவர்கள் மட்டுமே ஸ்பின் ஓவராக வீசப்பட்டது. அடுத்தது மீதமிருந்த ஓவர்களை வந்து பும்ரா, மலிங்கா, பெஹ்ரன்டார்ஃப், ஹர்திக் பாண்டியா ஆகிய நால்வரும் வீசினாங்க. ராகுல் சஹார் நன்றாக பந்து வீசினாலும் கூட அவருக்கு முழுமையான வாய்ப்பு வழங்கப்படவில்லைன்னு தான் சொல்லணும். இதற்கான காரணத்தை வந்து போட்டி முடிந்த பிறகு கேப்டன் ரோஹித் சர்மா என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ராகுல் சஹார் நன்றாகத்தான் பந்து வீசினார், ஆனால் தோனியும் கேதார் ஜாதவ் ஸ்பின்னை நன்றாக அடித்து ஆடுவார்கள் என்பதால் அவருக்கு 2 ஓவர்கள் மட்டுமே வழங்கிவிட்டு பாஸ்ட் பவுலர்களுக்கு வாய்ப்பளித்ததாக தெரிவித்தார். இதன் மூலம் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி மீண்டும் ஒரு முறை நமக்கு தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. சூழலை உணர்ந்து அதற்கேற்றவாறு திட்டங்களை தீட்டி சிறப்பாக செயல்படுத்துவதில் தான் வல்லவர் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளார் ரோஹித் சர்மா. நண்பர்களை, ரோஹித் சர்மா கேப்டன்சியில் எந்த அளவுக்கு சிறந்து விளங்குறாருங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.